வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரை சோழவந்தான்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் குருவித்துறை குருவித்துறை கிராமம். குருவித்துறையில் குருவித்துறை ஊர்லேருந்து கரெக்டாக ஊரை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தார் ரோட்டு மேலே பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு இருக்குது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜு நூற்றி எண்பது அடி இருக்குது. இந்த இடம்தான், இந்த ஷெட்டு இருக்குல்ல, இந்த இடம்தான். டோட்டலாக பன்னெண்டு ஏக்கரு ஃபுல்லாக விவசாயம் நடக்குது. நெல் போட்டிருக்காங்க. ரோட்டு மேலேயே இந்த கிணறு இருக்குது. ரெண்டு கரண்ட்டு சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு கரண்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மதுரையிலேருந்து கரெக்டாக இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் குருவித்துறைன்ற கிராமத்தில் தார் ரோட்டு மேலே பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு இருக்குது. நல்ல தண்ணி வசதி, கிணறு மேலே வரைக்கும் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக நெல் வச்சுருக்காங்க, நெல் போட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்டில் பட்டாலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் ரேட்டு வந்து ஃபைனல் ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைச்சி பேசலாம். ஃபைனலாக முப்பது லட்ச ரூபா ஒரு ஏக்கர். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.